வாக்களிக்க முன்,
හොරු ටික
எமது நாட்டில் இருந்த திருடர்கள் திருடர்களை இன்னும் பிடிக்கவில்லை என கேட்கின்றனர். திருடர்களை இன்னும் திருடர்களை பிடிக்கவில்லையா என உம்மிடம் கேட்கின்றனர். நீங்கள் பார்த்தீர்களோ தெரியாது. எமது ராஜா ஒருவரின் பேபி இருக்கின்றார் அல்லவா? அவர் வீதியில் போகும்போது கூறுகின்றார், அவருக்கு அரச வீடும் சிறைச்சாலையும் ஒன்று என. நாங்கள் சிறையை பற்றி எதுவும் கதைக்காமலேயே இரண்டும் தனக்கு ஒன்றுதான் என்று கூறுகின்றார். வேறு எதுவும் தேவையில்லை. பிள்ளையானை கைது செய்தனர். பிள்ளையானை ஏன் கைது செய்தனர்? அதனால் ரணிலுக்கு காய்ச்சல் அடித்தது. கம்மன் பிளவுக்கு வயிற்றோட்டம் ஏற்பட்டது. ஏன் அவ்வாறாக வேண்டும்? பிள்ளையானை அல்லவா பிடித்தார்கள்? ஏன்? இது எங்கு வந்து நிற்கும் என திருடர்களுக்கு தெரியும். அதனால் இவை அனைத்தும் படிப்படியாக நிகழும். நாம் திருடுவதில்லை, முன்மாதிரியை வைத்துள்ளோம். எமது வாழ்க்கையை சீரழித்தவர்களுக்கு தண்டனை வழங்க வேண்டும். தண்டனையை சோவிற்காக செய்ய மாட்டோம். இதனை சரி செய்து நாம் நேசிக்கும் எமது பிள்ளைகளுக்கு நாட்டை கொடுத்து விட்டு செல்வோம். எதிர்வரும் மே 6ஆம் தேதி காலையில் வாக்களிக்கும் நிலையங்களுக்கு செல்லுங்கள். அங்கு நீங்கள் விரும்பும் திசை காட்டி சின்னம் காணப்படும். அதற்கு நேராக புள்ளடியிட்டு விட்டு வாருங்கள்.
පාන්දර යන් ඡන්ද පොළට එකම ලකුණක්
இப்பொழுது எதிர்க்கட்சியிலே இருக்கின்றீர்களே, எவ்வாறு நீங்கள் நிதி எடுக்கப் போகின்றீர்கள் அல்லது எவ்வாறு நீங்கள் வேலை திட்டத்தை எடுக்கப் போகின்றீர்கள்? நாங்கள் சொல்லுகின்றோம், அந்த சபை எங்களுடைய கையிலே வருகின்ற பொழுது நாங்கள் எவ்வாறு நிதி திரட்ட வேண்டும், எவ்வாறான அபிவிருத்திகளை சரியாக செய்ய வேண்டும் என்பதை நாங்கள் செய்து காட்டுவோம் என்பதை சொல்லுகின்றேன். எதிர்க்கட்சியிலே இருந்தால் பஸ் மாத்திரமல்ல, இந்த நகர சபையினுடைய பல விடயங்களுக்கான தீர்வை நாங்கள் வழங்குகின்ற ஒரு சிறந்த அணியாக நாங்கள் நகரசபையிலே பல உறுப்பினர்களை களமிறங்கியிருக்கின்றோம்.
வாக்களிக்க முன்,
நாங்கள் வரலாற்றை சரியாக கற்றுக்கொண்ட ஒரு அரசியல் மாணவர்கள். அந்த வரலாற்றை நாங்கள் சரியாக புரிந்து கொண்டால் நாங்கள் நாங்களாக இருக்க வேண்டும். அதற்கான ஒரு காலகட்டம் தான் இந்த காலகட்டம். நம்முடைய மக்களுக்கான ஆற்றக்கூடிய அனைத்து அபிவிருத்தி பணிகளுக்கும் ஊடாகவும் எங்கள் மக்களுக்கான உரிமைகளுக்கூடாகவும் எங்களுடைய பயணத்தை மேற்கொள்வோம். அதற்கான ஒரு காலகட்டத்தில் ஒன்று சேர்ந்திருக்கிறோம். ஆகவே எங்களுடைய கரங்களை நாங்கள் இறுக்கமாக பற்றி கொண்டு எல்லோரும் இணைந்து தமிழர்களாக எங்களுடைய பாதங்களை இறுக்க பதிப்போம்.
வாக்களிக்க முன்.
தேசிய அரசியலையும் சர்வதேச அரசியலையும் சுற்றி இருக்கின்ற புறச்சூழல்களையும் கவனமாக கையாண்டு கொண்டு உள்நாட்டிலே உள்ளூரிலே சமூகங்களை இணைத்துக் கொண்டு பயணிப்பதற்கான ஒரு நீண்ட திட்டத்திலே எமது அரசாங்கம் மிக இரவிரவாக அர்ப்பணிப்போடு செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இந்த சந்தர்ப்பத்தை நாங்கள் சிந்தித்து பயன்படுத்துவோமாக இருந்தால் அது இந்த நாட்டிலே ஒரு தேசிய ஐக்கியத்திற்கூடாக ஐக்கியப்பட்ட இலங்கையையும் ஐக்கியப்பட்ட மட்டக்களப்பையும் கட்டியெழுப்புவதற்கூடாக இதுவரை காலமும் ஆறாத புண்ணாக நாங்கள் பேசி பேசி மீண்டும் மீண்டும் கிளறிக் கொண்டிருக்கின்ற குப்பைகள் அத்தனைக்கும் தீர்வு காண்பதற்கு மே மாதம் 7 6ஆம் தேதி நமது கைகளுக்கு கிடைத்திருக்கின்ற அந்த வாக்குச்சீட்டை நீங்கள் பயன்படுத்துவீர்கள் என்ற நம்பிக்கையோடு உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன்.